அவுலியாக்கள் மறைவானவற்றையெல்லாம் அறிந்தவர்கள், ஞானிகள். அதனால் அவங்களுக்கு யாருக்கு குரான் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். எனக்கு உதவி செஞ்ச ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டப்போ, நாங்கள்லாம் நீ நான் முஸ்லீமும் உனக்குலாம் குரான்லாம் தரக்கூடாது, அதனால் நாங்கள் யாரும் குரான் தரமாட்டோம், நீ உனக்கு யார் சொன்னாங்களோ அவங்கள்ட்ட நீ வாசலில் போய் நின்று கேளுன்னு சொன்னாங்க. நாகூர் ஆண்டாக தான் கனவுல சொன்னாங்கன்னு சொன்னேன். நாகூர் ஆண்டாக வாசலில் போய் நேராக நின்று ரவுலாக்கு நேராக நின்று போய் கேளுன்னு சொன்னாங்க. அதனால் நானும் என்ன செஞ்சேன், அதையே நிஜம் நினச்சிக்கிட்டு ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பேன் அப்போல்லாம். நேராக இந்த லேடிஸ் பக்கம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சைடில் போய் ரவுலாக்கு நேராக நின்று கேட்டேன். அப்போது கான்டாக்டில் இருந்தவங்க, தர்கா ரவுலாலாம் எப்போவுமே கான்டாக்டில் தான் இருக்கும். கான்டாக்டில் இருந்தவங்களாம் கண்ணியமான ஊரை கேட்டதோட நான் முஸ்லீம்னு நினச்சிட்டு எனக்கு குரான் எடுத்து கொடுத்துட்டாங்க. நானும் அந்த குரானை வாங்கிட்டு லேடிஸுங்க உட்காந்துருக்கேன்.